வணக்கங்களே. தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த தாசன்கொட்டாய் பகுதியை சேர்ந்தவர் தான் நாடக கலைஞரான மணி. இவருக்கு தற்போது 60 வயதாகுது. கடந்த 22ஆம் தேதி இரவு ஊர் பாலம் அருகே மணி தலை மற்றும் கழுத்து பகுதிகளில் காயங்களுடன் இறந்து கிடந்தார். இந்த தகவலை அறிந்து வந்த போலீசார் மணியுடைய சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினாங்க. ஆரம்பத்தில் போலீசார் மணி விபத்தில் இருந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாங்க. ஆனால் மணியோடைய பிரேத பரிசோதனை அறிக்கையில் பல அதிர்ச்சி போலீசாருக்கு காத்திருந்துச்சு. அதாவது மருத்துவர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மணியுடைய உடலை பிரேத பரிசோதனை செஞ்சுக்கிட்டு இவர் விபத்தில் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. காரணம், மணியுடைய உடலில் பல்வேறு பகுதிகளில் கொடூரமான தாக்குதலுக்கான காயங்கள் தென்பட்டதாக மருத்துவர்கள் போலீசாருக்கு அதிர்ச்சி கொடுத்திருந்தாங்க. இதனால் மணியை யாரோ கொடூரமாக கொலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத போலீசார் உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. பின்னர் போலீசார் மணியை கொலை செஞ்சது யாரு, எதுக்காக மணியை கொலை செஞ்சாங்க உள்ளிட்ட பல்வேறு சந்தேகங்கள் போலீசார் எழ இதற்கான விடையையும் போலீசார் தேட துவங்கினாங்க. கொலை வழக்காக பதிவு செய்து போலீசார் தீவிரமான விசாரணையில் இறங்கினாங்க. அப்போது தான் மணியோடைய செல்போன் என்ன டார்கெட் செஞ்சு மணிக்கு யார் அடிக்கடி ஃபோன் பேசியிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை எடுத்தாங்க. அதில் காமாட்சி அப்படிங்கிற ஒரு பெண் அதிக முறை பேசியது போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் காமாட்சியை போலீசார் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணையை மேற்கொண்டாங்க. ஆரம்பத்தில் காமாட்சி முன்னுக்கு பின் முரணாக பதிலளிச்சிருக்காங்க. மேலும் அவங்களுடைய நடவடிக்கையில் போலீசார்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனால் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்திய நிலையில் மணியோடைய கொலையில் காமாட்சிக்கு தொடர்பு இருப்பது போலீசார் கண்டுபிடிச்சாங்க. அதாவது காமாட்சியும் கொலை செய்யப்பட்ட மணியும் தகாத உறவுல இருந்திருக்காங்க. இருவரும் அடிக்கடி இரவு தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்துட்டு வந்திருக்காங்க. திருமணம் செய்து கொள்ளாமலேயே நெருங்கி பழகி வந்திருக்காங்க. திடீர்னு இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால இவங்களுக்குள்ள தகராறு ஏற்பட்டிருக்கு. கடந்த 22ஆம் தேதி இரவு நேரத்தில் காமாட்சியுடைய வீட்டுக்கு மணி போய் அவங்ககிட்ட தகராறில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த சமயத்தில் பெங்களூரில் வேலை பார்த்து வந்த காமாட்சியுடைய மகனான பழனிசாமி விடுமுறைக்காக வீட்டில் உறங்கிட்டு இருந்திருக்காரு. நைட்டு நேரத்தில் திடீர்னு சத்தம் கேட்டு விழித்து கொண்ட பழனிசாமி தன்னுடைய தாயுடைய தகாத உறவு காதலனான மணியை பார்த்து, யாரை கேட்டு இங்கே என் அம்மா கிட்ட தகராறு பண்ணிட்டு அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லி பழனிசாமி மணியோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ள அந்த வாக்குவாதமானது கைகலப்பாக மாறியிருக்கு. அப்போது பழனிசாமி வீட்டில் இருந்த ஒரு கட்டையை எடுத்து மணியை கொடூரமாக அடிச்சிருக்காரு. இதில் மணி துடிதுடித்து அங்கே சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்து போயிட்டாரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த காமாட்சி போலீஸ்லேருந்து தன்னுடைய மகனை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. இதனால் இறந்து போன காதலனான மணியுடைய சடலத்தை அவருடைய இருசக்கர வாகனத்திலேயே கொண்டு சென்று சாலையின் பக்கவாட்டில் வைத்து கீழே தள்ளிவிட்டு தாயும் மகனும் இரவு தப்பிச் சென்றிருக்காங்க. இந்த கொடூரமான சம்பவம் குறித்து வெளியே தருவர காவல்துறையினர் பழனிசாமியை மற்றும் அவரது தாயாரான காமாட்சி இருவரையுமே கைது செஞ்சிருக்காங்க. தற்போது இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைச்சிருக்காங்க. தாயுடன் தகாதரவு வைத்திருந்தவரை அடித்து கொலை செய்துவிட்டு விபத்தில் இறந்தது போல சித்தரித்த சம்பவமானது தற்போது தருமபுரியில பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு.